வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நாம கேட்க போற கதை தவளை ராஜன். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். முன்னொரு காலத்திலே ஒரு அரசன் இருந்தான். அநேக வருடங்களாகியும் அவனுக்கு ஒரு குழந்தை கூட பிறக்கவில்லை. அநேக விரதங்களும் பூஜைகளும் செய்து பார்த்தான், ஒன்றும் பலிக்கவில்லை. ஒரு நாள் ராணி தன் அரண்மனை நந்தவனத்திலிருக்கும் குளத்தில் நீராடி கொண்டிருந்தாள். அந்த சமயத்தில் குளத்திலிருந்து ஒரு அழகான தவளை பொன் மேனியுடன் மினுக் மினுக் என்று ஜொலித்தவாறு ராணியின் எதிரில் தோன்றியது. ராணி அதை பார்த்து மிகுந்த மகிழ்ச்சியுடன், ஆஹா, எவ்வளவு அழகான தவளை! எனக்கே ஒரு பெண் குழந்தை பிறந்தால் இந்த தவளைக்கு கொடுத்து விவாகம் செய்து வைக்க மாட்டேனா என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள். அப்படியே நடக்கும் என்ற பாவனையில் தவளையும் தன் தலையை அசைத்து லொடக்கென்று தண்ணீரில் மூழ்கிச் சென்றது. இந்த சம்பவம் நடந்த ஒரு மாதத்திற்கு பிறகு ராணி கர்ப்பவதியானாள். இந்த சங்கதியை கேட்ட அரசன் அளவு கடந்த சந்தோஷமடைந்தான். 10 மாதங்கள் முடிந்ததும் ராணிக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. குழந்தையோ செக்க செவேர் என்று அழகாக இருந்தது. குழந்தை பிறந்த 10ஆம் நாளன்று அரசன் புரோகிதர்களை வரவழைத்து குழந்தைக்கு நாமகரணம் செய்வித்தான். புரோகிதர்கள் குழந்தைக்கு ரோகிணி என்று பெயரிட்டார்கள். ரோகிணி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து 16 வயது யுவதியானாள். இந்த சந்தோஷத்தில் ஆழ்ந்த ராணிக்கு அன்று குளத்தில் நீராடி கொண்டிருந்த போது நடந்த சங்கதி ஞாபகத்திற்கு வரவில்லை. ரோகிணிக்கு விவாகம் செய்ய தீர்மானித்தார்கள். இந்த சங்கதியை கேட்ட பொன் தவளை கோபத்துடன் குளத்தை எல்லாம் கோலாகலம் செய்யத் தொடங்கிற்று. ஒரு நாள் ரோகிணி குளத்தில் நீராடி கொண்டிருக்கும் போது திடீரென்று தவளை அவள் தோளின் மீது குதித்து நின்றது. ரோகிணி பயத்துடன் குளத்தை விட்டு வெளியே வந்து ஓட முயன்றாள். ஆனால் தவளை மீண்டும் அவள் தோளின் மீது குதித்தது. எத்தனை தடவைகள் கீழே தள்ளிவிட்டாலும் தவளை ரோகிணியை விடவில்லை. ரோகிணி செய்வதன்றி தவளையை தன் மடியில் போட்டுக்கொண்டு அரண்மனைக்கு திரும்பினாள். தோழிகள் ரோகிணியை பார்த்து, அது என்னடிமா, மடியில ஏதோ ஒளித்து கொண்டு போகிறாயே என்று கேட்டார்கள். ரோகிணி முழித்து கொண்டே, ஒன்றுமில்லை, வெற்றிலை கொண்டு போகிறேன் என்று சொன்னாள். இதை கேட்டு மடியிலிருந்த தவளை கோபத்துடன் தொப்பென்று வெளியே குதித்து ரோகிணியை நோக்கி, தவளை என்றுதான் சொல்லேண்டி, தாலி கட்டுபவன் நான் தாண்டி, வெற்றிலை கட்டென வீண் சொல்லை வெட்கமில்லாமலே சொல்லாதே.
நான் உன் நாதன், நீ என்னை நழுவ விடாதே கண்ணாட்டி என்று பாடிற்று. இந்த பாட்டை பாடிக்கொண்டே தவளை ரோகிணியின் மடிக்குள் தாவி சென்றது. அங்கே கூடியிருந்த பெண்கள் எல்லாம் அதிசயத்துடன் அப்படியே பிரமித்து விட்டார்கள். ரோகிணி இந்த சங்கதியை தன் தாயாரிடம் சொன்னாள். அப்போதுதான் ராணிக்கு தவளையின் ஞாபகம் வந்தது. நடந்ததை எல்லாம் ரோகிணிக்கு சொன்னாள். ரோகிணி தாயார் சொற்படி நடக்க தீர்மானித்தாள். அரசனும் அரசியும் ரோகிணியின் சம்மதப்படி அவளை தவளைக்கு கொடுத்து விவாகம் செய்து வைத்தார்கள். கல்யாணம் முடிந்ததும் ரோகிணி தன் பெற்றோர்களிடம் விடை பெற்று கொண்டு தவளை புருஷனை தோளின் மேல் ஏற்றிக்கொண்டு தவம் செய்ய காட்டுக்கு சென்றாள். ரோகிணியின் தவத்திற்கு மெச்சி பரமசிவன் பார்வதியுடன் நேரில் தோன்றி, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். என் புருஷனுக்கு மனித உருவம் அளிக்க வேண்டும் என்று சொன்னாள். அப்படியே ஆகக் கடவது என்று சொல்லி அவர்கள் மறைந்து விட்டனர். உடனே தவளை ஒரு அழகான ராஜகுமாரனைப் போல் உருவம் பெற்று ரோகிணி முன் நின்றான். ரோகிணி சந்தோஷத்துடன் தன் புருஷனோடு அரண்மனைக்கு திரும்பினாள். பெற்றோர்கள் மகிழ்ச்சியுடன் ரோகிணிக்கும் தவளை அரசகுமாரனுக்கும் வெகு விமர்சையாக மறுமணம் செய்தார்கள். அன்று முதல் இணை பிரியாமல் ரோகிணி தன் புருஷனுடன் சுகமாக வாழ்ந்து வந்தாள். வீமனுக்கு இட்ட வேலை. தருமர், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்ற 5 பேர்களும் பாண்டு என்ற அரசனின் புதல்வர்கள். அவர்களை பஞ்ச பாண்டவர்கள் என்று சொல்லுவார்கள். தருமர் அறத்தையே எண்ணி வாழ்கிறவர். வீமன் மிக்க பலசாலி. அர்ஜுனன் வில்வித்தையில் சிறந்தவன். நகுலன் குதிரைகளை ஓட்டுவதில் வல்லவன். சகாதேவன் பெரிய ஞானி. இந்த பாண்டவர்கள் 12 ஆண்டுகள் வனவாசம் செய்யும்படி நேர்ந்தது. அந்த காலத்தில் ஒரு நாள் துர்வாச முனிவர் அவர்களிடம் வந்தார். தர்மராஜாவே, நான் காட்டில் தவம் செய்கிறேன். எனக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்ய யாராவது இருந்தால் நல்லது என்று நினைக்கிறேன். என் மனம் அறிந்து வேலை செய்யும் ஒருவன் வேண்டும் என்று தர்மரை பார்த்து சொன்னார். தர்மர், நாங்கள் 5 பேர் இருக்கிறோம். எங்களுக்குள் யாரை தாங்கள் விரும்பினாலும் வருகிறோம் என்றார். துர்வாசர் வீமன் பலசாலியாக இருப்பதை பார்த்து அவனையே அழைத்து கொண்டு சென்றார். வீமனும் நல்ல காரியம் செய்ய வாய்ப்பு கிடைத்தது என்று அவருடன் போனான். முனிவர் பெருமானே, நான் எந்த விதமான பணிகளை செய்ய வேண்டும் என்று வீமன் கேட்டான். நான் காலையில் எழுந்தவுடன் பல் துலக்க வேண்டும். அதற்கு பல்குச்சி கொண்டு வந்து தர வேண்டும். பிறகு நீராட வேண்டும். அதற்கு மலையடி வாரத்திலிருந்து தண்ணீர் கொண்டு வர வேண்டும். ஜபதபங்கள் முடிந்த பிறகு நான் உண்ணுவதற்கு பழங்களை பறித்து கொண்டு தர வேண்டும் என்றார். தங்களுக்கு பணிவிடை செய்வது என் பாக்கியம் என்று சொல்லி வீமன் முனிவரை வணங்கினான். முதல் நாள் காலையில் அவன் ஒரு கட்டு பல்குச்சியை ஒடித்து கொண்டு வந்து முனிவரிடம் கொடுத்தான். அதை கண்டு அவர் மிகவும் மகிழ்ந்து போனார்.
பெரிய பெரிய குடங்கள் நிறைய தண்ணீர் எடுத்து வந்து கொடுத்தான். முனிவர் என்றும் இல்லாத மகிழ்ச்சியோடு நீராடினார். தவம் செய்ய அமர்ந்தார். அவர் கண் விழித்த போது தம் முன் ஒரு பெரிய குவியலாக பழங்கள் இருப்பதை கண்டார். அவருக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. வயிறார அந்த பழங்களை உண்டார். 4 நாட்கள் இப்படியே வீமன் செய்து வந்தான். ஒரு நாள் இரவு, நான் கொஞ்சம் வெளியில் போய் வருகிறேன், ஒரு நாள் வரமாட்டேன், நாளைக்கு வேண்டியவற்றையெல்லாம் இன்றே கொண்டு வந்து வைத்து விடுகிறேன் என்று சொல்லி விடைபெற்றான். தன்னுடைய சகோதரர்களை பார்க்க போவான் என்று அவர் நினைத்தார். சொன்னபடியே இரண்டாவது நாள் வீமன் வந்தான். முனிவர் காலையில் பல்குச்சி வேண்டும் என்றார். இங்கே வாருங்கள் என்று வீமன் முனிவரை அழைத்து கொண்டு சென்றான். என்ன ஆச்சரியம்! ஆசிரமத்துக்கு அருகில் ஒரு கால்வாய் ஓடிக்கொண்டிருந்தது. அதன் கரையில் ஒரு பக்கம் கருவேல மரங்கள், மற்றொரு பக்கம் பல வகையான பழ மரங்கள். இது என்ன புதிய படைப்பாக இருக்கிறதே, இவையெல்லாம் இங்கே எப்படி வந்தன என்று ஆச்சரியத்துடன் முனிவர் வீமனை வினவினார். முனிபுங்கவரே, மலையருவியிலிருந்து ஒரு கால்வாயை பறித்து தங்கள் ஆசிரமத்தின் வழியே போகும்படி செய்திருக்கிறேன். இதன் கரையில் இதோ பாருங்கள் கருவேல மரங்கள். தங்களுக்கு வேண்டியபடி குச்சியை ஒடித்து பல் துலக்கலாம். இந்த கால்வாயில் மனம் போல அமிழ்ந்து நீராடலாம். அதோடு பல மரங்களை மண்ணோடு பேர்த்து வந்து நட்டிருக்கிறேன். ஜபதவம் முடிந்த பிறகு வேண்டிய பழங்களை பறித்து உண்ணலாம். நான் செய்ய வேண்டிய வேலை வேறு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், செய்கிறேன் என்று சொல்லி கை கட்டி நின்றான் வீமன். அடேயப்பா, நீ அசாகாய சூரனப்பா, உனக்கு வேலை கொடுக்க நம்மால் முடியாது. எனக்கு வேண்டியவற்றையெல்லாம் ஒவ்வொரு நாளும் தேடி அலையாமல் ஆசிரமத்துக்கு அருகிலேயே கிடைக்கும்படி செய்துவிட்டாய். நீ தீர்க்காயுளுடன் வாழ வேண்டும். இப்போதைக்கு உனக்கு கொடுக்கும் வேலை என்னிடம் இல்லை. நீ சௌக்கியமாக போய் வா என்று முனிவர் சொல்லி அவனை வழி அனுப்பினார். எப்போதும் எந்த வேலையும் நான் செய்ய காத்திருக்கிறேன் என்று சொல்லி அவன் புறப்பட்டு விட்டான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.